வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடந்து முடிஞ்ச AEW டைனமிட்டோட தமிழ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் ஏற்கனவே ரா ரிவ்யூஸ் NXT review போடுறதுக்கு வீடியோ வரல, அதாவது கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸ்னால வீடியோ போட முடியலை. ஸோ அடுத்த வாரத்துலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளால் First Time நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு வச்சுங்க. வச்சா WWE AEW wrestling பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம டைனமைட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ஜிக்கர்ஷேனும் அவங்க டீமும் அதுக்கப்புறம் டாட் காலேஜ் ஃபேமிலியும் பேசிகிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் லேட்டாக ஒரு டேக் ட்ரியோ, அதாவது 6 man tag team match இருக்கும். அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம டான் காலேஜ் ஃபேமிலியை சேர்ந்த நியூஸ் மெம்பரான Jake Something and Mark Davis எனக்கு ஆப்போசிட்டாக உள்ள ஜெட் ஸ்பீடு டீமை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அதை தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம ஜேக் சம்திங் புதுசாக TNAலேருந்து நம்ம AEWக்கு டெபியூ ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கம்போல் நம்ம AEW அதாவது 2026ஓட ஃபஸ்ட்டு டைனமைட் இது. ஸோ அதனால் ரிங் அதனால் பைரோட நல்லா சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் புது வருஷத்தை புதுசாக தொடங்கணும்னு சொல்லி நம்ம ஃபேமஸாக லெஜெண்டரி ரிங் அனௌன்சர் மற்றும் ரஸ்லராக நம்ம ஜிம் ராஸ் வந்திருந்தார். ஸோ ஏற்கனவே வரத அஃபிஷியல் பேஜில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது போல் நம்ம ஜிம் ராஸ் வந்திருந்தார். இந்த வருஷம் AEWயோட ஃபஸ்ட்டு மேட்சே பார்த்தீங்கன்னா நம்ம Jon Moxley versus Shelton Benjamin continental championship eliminator match நடந்துச்சு. ஸோ கிட்ட நம்ம ஜான் மாக்ஸ்லியாக இருக்கட்டும், ஷெல்டன் பெஞ்சமினாக இருக்கட்டும், WWE நல்லா ரெஸ்ல் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் TNAல ஷெல்டன் பெஞ்சமினுக்கு தனி ரிங், அதாவது தனி நேம்னே இருக்குது. ஸோ அவரோட பழைய TNA எபிலிட்டியில் எப்படி விளாடுவாரோ அதே மாதிரி இந்த மேட்ச் விளாண்டார். என்ன இருந்தாலும் ஜான் மாக்ஸ்லி இப்போதைக்கு அது கடைசியான அந்த வேர்ல்ட்ஸ் அண்ட் பேப்பர் ரிவ்யூவில் மரண மாதம் ஃபேஸ் டர்ன் பண்ணியிருந்தார். ஸோ மேட்ச்சில் என்ன இருந்தாலும் நம்ம ஜான் மாக்ஸ்லிக்கு மாதிரி, அதாவது AEWனால ஜான் மாக்ஸ்லி தான். ஏன்னா ஜான் மாக்ஸ்லிக்கு க்ரௌட் சப்போர்ட் வந்துன்னா வேறு எந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கும் வேறு எந்த ரெஸ்லருக்கும் இருக்காது. ஸோ என்ன தான் நம்ம ஷெல்டன் பெஞ்சமின் அவர் எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணாலும் நம்ம ஜான் மாக்ஸ்லி அவரோட திங்கிங் யூஸ் பண்ணி அப்படியே அந்த ட்ரையாங்கிள் லாக்லேயே நம்ம ஷெல்டன் பெஞ்சமினை எப்படி சொல்கிறது பின் பண்ணி அவர் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிட்டாரு. ஸோ கிட்டத்தட்ட அவர் நம்ம ஹர்ட் சிண்டிகேட் சேர்ந்த ஷெல்டன் பெஞ்சமினோட MVP ரொம்ப மோசமான நிலையில் இருந்திருப்பார் ரிங் ஸ்டேஜ் சைடில். ஸோ கடைசியில் ரெண்டு பேரும் மியூச்சுவல் ரெஸ்பெக்டை கொடுத்து இந்த டைனமைட்டோட ஃபஸ்ட்டு மேட்சை முடித்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டார்பி ஆலின் அண்ட் டெத் ரைடர்ஸை சேர்ந்த பேக்கர்ஸ் எழுதிட்டு ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம NJPW லெஜெண்டான ஹிரோஷி டானஹாஷி ரிட்டைர்மெண்ட் ஆயிருப்பார். ஸோ அவருக்கு நம்ம AEW thank பண்ணுறதுமா ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரியோஸ் மேட்ச் தான், Demon versus Jet Speed and Jungle Boy Jack Perry. So நம்ம ஜெட் ஸ்பீடை டான் காலேஜ் ஃபேமிலி அட்டாக் பண்ணனால ஸோ யார் தான் வருவாங்கன்னு எல்லாம் அவ்வளோ ஆர்வமாக வெயிட் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரியோட டேக் டீம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம பழைய யங் பக்ஸ், அதாவது 2019 AEW எப்படி ஓப்பன் ஆகும்போது நம்ம யங் பக்ஸ் ப்ரோமோ போட்டிருந்தாங்களோ, ஸோ அதே மாதிரி நம்ம ரொம்ப ஓல்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அவங்க என்ட்ரன்ஸு. அதுவும் இல்லாமல் டேக் டீமாவது பழைய மாதிரி டேக் டீமாக ரிட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம கென்னி ஒமேகா நெக்ஸ்ட் வீக் வர, அதே மாதிரி இதே நேரத்தில் கென்னி ஒமேகா நெக்ஸ்ட் வீக் வர மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஸோ அதுக்கப்புறம் நம்ம Young Bucks and Jungle Boy Jack Perry versus Demon டீமுக்கு தான் இந்த ட்ரியோஸ் மேட்ச் நடந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம டிமாண்ட் டீமில் வந்து ஸ்ட்ரென்த்தும் பவர் அதிகம். ஆனால் நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரி அண்ட் நம்ம யங் பக்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரியோஸில் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம யங் பக்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் பண்ணுவாங்க டேக் டீமாக. ஸோ சூப்பராக இருந்துச்சு மேட்ச். லைவாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்துருக்கும். ஸோ என்ன இருந்தாலும் நம்ம டிமாண்ட் டீம் என்ன பவர் யூஸ் பண்ணாலும் நம்ம யங் பக்ஸ் முன்னாடி ஈடுபடலை. ஸோ கடைசியில் யங் பக்ஸ் அவங்களோட சிக்னேச்சரான இந்த நீ போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம jungle boy jack Perry use பண்ணி நம்ம ரிக்கோஷன் அட்டாக் பண்ணி அவரை வச்சு பின் பண்ண வச்சாங்க. இது மூலிமா ஃப்யூச்சர் நேஷ்னல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க முடியும். ஸோ அதனால் அப்படி பண்ணியிருந்தாங்க. ஸோ மேட்ச் முடிஞ்ச உடனே நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரி நம்ம யங் பக்ஸ் டீம் வந்து நம்ம டான் காலிஸ் ஃபேமிலி அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அட்டாக் பண்ணால் நம்ம ஜெட் ஸ்பீட் வந்து காப்பாற்ற வந்திருப்பாங்க. அப்போ லைட்ஸ் ஆஃப் பண்ணி நம்ம அன்ட்ராடே எல் ஈடல், அதாவது கிட்டத்தட்ட 90 வருஷம் டபிள்யூடபிள்யூல சஸ்பெண்ட் பண்ணி திரும்பி ஏஇடபிள்யூக்கு வந்து நம்ம ஜான் காலிஸ் ஃபேமிலியோட ஜாயின் பண்ணி நம்ம டெட் ஸ்பீட் அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ கிட்டத்தட்ட ஃபேன்ஸ் மத்தியில் செம ரெஸ்பான்ஸ். ஏற்கனவே ரிட்டன் வந்தப்போ அதுக்கப்புறம் 90 டேஸ் சஸ்பென்ஷன் கழித்து திரும்பி நம்ம அன்ட்ராடே எல் ஈடலோ வந்து ஏஇடபிள்யூ ரிட்டன் கொடுத்துருந்தாரு. ஸோ அன்ட்ராடே எல் பிடிக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. கிட்டத்தட்ட நம்ம டான் காலிஸ் ஃபேமிலி இப்போ புதுசாக ஜேக் சம்திங் வர வச்சுருந்தாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஆண்ட்ராடே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வார்லோ வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அவர் இன்ஜுரியில் இருக்கார். ஸோ எப்போ வருவார்னு தெரில. ஸோ கடைசியில் நம்ம டான் காலிஸ் ஃபேமிலியே நம்ம டேக் டீம் சாம்பியன்ஸான எஃப்டிஆர் ரிங் ஸ்டேஜ்லேருந்து ஒரு ஃபேஸப் வச்சுருப்பாங்க. ஸோ இது முன்னோட்டம். அதுக்காக இது ரெண்டு பேரும் ஃபேஸப் பண்ணது என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ மிஸ்ட்ரியாக இருந்துச்சு அடுத்து எந்த டேக் டீம் அவங்களுக்காக ஃபேஸ் ஆஃப் பண்ணுவாங்கன்னு. அது இல்லாமல் நம்ம ஆல்ராடு எல்இடெல்லாம் நம்ம எஃப்டிஆர் அதாவது ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நெக்ஸ்ட் வீக்கில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த ஃபேஸ் ஆஃப் பொறுத்து. நம்ம ஆந்திராலே திரும்பி ஏஇடபிள்யூக்கு வந்து பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லன் நைட்டிங்களோட AEW டிபிஎஸ் சாம்பியன்ஷிப் செலிப்ரேஷன் நடந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் வீக் நம்ம மெர்சிடிஸ் மோனையை பீட் பண்ணி நியூ டிபிஎஸ் சாம்பியன் ஆயிருப்பாங்க. ஸோ அதுக்கான செலிப்ரேஷன் நடந்துச்சு. செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம சாஷா பேங்க்ஸ், அதாவது மெர்சிடிஸ் மோனே வந்திருந்தாங்க. வந்து எப்படியா இருந்தாலும் வரிசையாக கிட்டத்தட்ட சாம்பியன்ஷிப் லூஸ் பண்ணுற கடுப்பில் இருந்தாங்க. இந்த எப்படியாவது செலிப்ரேஷனை கெடுக்கணும்னு தான் பார்த்துருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்களே தன்வினை தன்னை சுடும்ன்ற வார்த்தைக்கு ஆப்டாக வந்து நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம வில்லன் நைட்டிங்களை அட்டாக் பண்ண போயிருந்தாங்க. ஸோ நம்ம அட்டாக் பண்ண போயிருந்தப்ப தள்ளுறதுனால கேக்கில் போய் தானாக தலையை வச்சு ரொம்ப அசிங்கப்பட்ட நிலையில் இந்த வாரம் டைனமைட் அவங்கள நியூ இயர் ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா கேக்கில் போய் மூஞ்ச வச்சு ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வில்லன் நைட்டிங்களை அவங்க அசிங்கப்படுத்துகிற விதமாக பண்ணியிருப்பாங்க.
கேக்கில் நம்ம மெர்சிடிஸ் மேலே தூக்கி போட்டு அடிச்சிருப்பாங்க. ஸோ இதோட இந்த செக்மெண்ட் முடிஞ்சிச்சு.
அதுக்கப்புறம் நம்ம டிஎன்டி சாம்பியனான மார்க் பிரிஸ்கோ வீட்லேருந்து ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருப்பார். ஸோ அவர் ப்ரோமோ கட் பண்ணி முடிச்சா நம்ம ட்ரையாங்கல் ஆஃப் மேட்னஸும் ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு ப்ரோமோட விளைவு பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பேண்டிடோ வர்சஸ் சாமி கவாருக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம சாமி கவாரை ஏஇடபிள்யூ ரசல் பண்ணி கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ஆக போகுது. ஸோ திரும்பி வந்து ரசல் பண்ணதால் பழைய ஸ்ட்ரென்த்தை காமிச்சார். இப்போதைக்கு அவர் வந்து ரிங் ஆஃப் ஆனரில் 6 மேன் டேக் டீம் சாம்பியனாகவும் இருக்கார். நம்ம பேண்டிடோ அதே கம்பெனியில் உள்ள வேர்ல்டு சாம்பியனாகவும் இருக்கார்.
ஸோ இந்த மேட்ச்சில் மட்டும் நம்ம சாமி கவாரோ ஜெயிச்சிருந்தாருன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிங் ஆஃப் வேர்ல்ட் ஆனருக்கான வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும். ஸோ ஆனால் அது நடக்கிறது சான்ஸ் இல்லை. ஏன்னா நம்ம சாமி கவாரோ கிட்டத்தட்ட கோல்டஸ்ட் ரிங்கர் சர்க்கிள் இருந்தார், அதுக்கப்புறம் கோல்டஸ்டோட இருந்தார். இப்போ கடைசியாக அதாவது நம்ம ரஷோட ஒரு ஹீல் டர்ன் பண்ணி ரிங் ஆஃப் ஆனரில் இருக்கார். ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம பேண்டிட்டோ நம்ம சாமி கவாரோ பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருப்பார். ஸோ கிட்டத்தட்ட நம்ம சாமி கவாரோ நல்லா ரெசில் பண்ணார். ஆனால் நம்ம பேண்டிட்டோ தோக்கடிக்க முடியலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜேஎஃப் வந்திருப்பார். ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபேஸ் ஆஃப் வச்சு தான் லாஸ்ட் வீக் டைனமைட்டை முடிச்சிருப்பாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த வாரம் நம்ம எம்ஜேஎஃப் வந்து நான் என் பேண்டிட்டோட இது அவரோட சிஎம்எல்எல் மற்றும் லூச்சா லிப்ரே நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லியிருப்பார். ஸோ இதை பார்த்து நம்ம கடுப்பான பேண்டிட்டோ எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியும்னு சொல்லி நம்ம எம்ஜேஎஃப்பை இங்கிலீஷில் கண்ணாமண்ணான்னு திட்டியிருப்பார். ஸோ திட்டினதை பார்த்து கடுப்பான எம்ஜேஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம பேண்டிடோவை லோ ப்ளோ பண்ணி அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ அட்டாக் பண்ணிவிட்டு நம்ம அதாவது நம்ம எம்ஜேஎஃபோட ரிங்கான, அதாவது டைமண்ட் ரிங்குன்றது நம்ம எம்ஜேஎஃப் வருஷம் காலகாலமாக ஜெயிச்சிட்டு இருந்ததை இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம பேண்டிடோ ஜெயிச்சிருப்பார். ஸோ கிட்டத்தட்ட அவர்கிட்டருந்து அவரோட சிக்னேச்சர் ரிங்கை வின் வாங்கிட்டு நம்ம அவரோட நியூ AEW பெல்ட்டை வச்சு அட்டாக் பண்ண போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் நம்ம அடியாள் மாதிரி இருந்து பார்த்தீங்கன்னா அவரை அட்டாக் பண்ணிடுவார். இதை யூஸ் பண்ண பேண்டிடோ நம்ம எம்ஜேஎஃப்க்கு திரும்பி லோ ப்ளோ போட்டுட்டு நம்ம அவர் வின் பண்ணி ஜெயிச்சா அந்த ரிங்கை வந்து நம்ம எம்ஜேஎஃப் கிட்டேருந்து வாங்கியிருப்பார். ஸோ இதுக்கப்புறம் நம்ம எம்ஜேஎஃப் அட்டாக் பண்ணிவிட்டு பேண்டிடோ அவரோட சிக்னேச்சரான சூப்ளெக்ஸ் போட்டு எக்ஸ்னி போடுறதுல நம்ம எம்ஜேஎஃப் வெளில போயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜேஎஃபோட AEW பெல்ட்டை வச்சு பார்த்துட்டு நான் இப்படிலாம் வாங்க மாட்டேன், சண்டை போட்டு நேர்மையாக தான் வாங்கணும்னு சொல்லியிருப்பார். ஃப்யூச்சரில் Ring of Honor World Champion AEW World Champion match நடக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பேண்டிட்டோட பார்ட்னர் நம்ம ப்ரோடி கிங் ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டோனி ஸ்டோமஸ் மரினா சஃபேருக்கான உமன் சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட நம்ம மரினா சஃபேர் கொஞ்சம் ரீசெண்டாக தான் நம்ம ரஸ்லிங், அதாவது ரஸ்லிங் அவங்க பண்ண முடியும்னு சொல்லி AEW காமிச்சிட்ருக்காங்க. காமிச்சாலும் நம்ம டோனி ஸ்டோம் கூட கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லாக தான் இருக்காங்க. டோனி ஸ்டோமில் அந்த ராஸ்லியும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்காங்க. கடைசியில் நம்ம டோனி ஸ்டோம் என்ன தான் நம்ம ரோல் அப் பண்ணி வின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம டெத் ரைடர் டீமை சேர்ந்த வீலர் யூட்டா நம்ம ரெஃப்ரி உள்ள இழுத்ததுனால ரெஃப்ரி கடுப்பான ரெஃப்ரி இந்த மேட்ச்சில் நம்ம டோனி ஸ்டோம் வின்னர்னு அறிவிச்சிருவார். கிட்டத்தட்ட எல்லாருக்குமே அப்படியே ஷாக் ஆயிரும், எப்படி ரெஃப்ரி மேலே கை வச்சிடலான்னு. ஆனால் இருந்தாலும் கடுப்பான மரினா ஷஃபீர் நம்ம டோனி ஸ்டோமை போட்டு அட்டாக் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அங்கேருந்து காப்பாற்ற அந்த மீனா ஷிரோக்காவுக்கும் ஒரே உதையில அட்டாக் பண்ணி விட்ருவாங்க. ஏன்னா சொன்ன ஸ்ட்ராங்குன்றதே ஒரே உதையில நிரூபிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ராட்ரிக் ஸ்ட்ராங் ஆரஞ்சு கேசிடியை வந்து காப்பாற்றிருப்பாங்க. கடைசியில் நம்ம ஆரஞ்சு கேசிடி டோனி ஸ்டோமோட ரொமான்ஸ் பண்ணிகிட்ருப்பார். ஸோ நம்ம டோனி ஸ்டோமோட ரொமான்ஸ் பண்ணது பத்தாதுன்னு அவங்க ஃப்ரெண்டான மீனா ஷிரோக்காவும் இந்த வீக்கில் வந்திருப்பாங்க. ஸோ சேர்ந்து அவங்களோடும் சேர்ந்து ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி இந்த செக்மெண்ட்டை முடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஃபேன்ஸ் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க அதை பார்த்து. ஸோ இதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் நம்ம டார்பி ஆலின் ஒரு வழியாக இப்போ பேக்கை பார்த்துருப்பாரு. ஸோ பேக்கை பார்த்து உனக்கு எனக்கு மேட்ச் வச்சுக்கலாம்னு சொல்லும்போது பேக் ரெஃப்யூஸ் பண்ணாதனால பேக்கை வச்சு பார்த்தீங்கன்னா ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வச்சு அட்டாக் பண்ணுவார். ஸோ கடைசியில் அட்டாக் பண்ணி நெருப்புக்கிட்ட கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா பேக் வச்சுக்கலாம், சரி ஓகே ஓகேன்னு சொல்லி நம்ம டார்பி ஆலின்ட்டேருந்து காப்பாற்றி பார்த்துருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் டெத் ரைடர்ஸ் வந்திருப்பாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்சி வர்சஸ் ஹேங்மேன் ஆடம் பேஜ் அன்சாங்ஷன் லைட் அவுட்ஸ் மேட்ச் நடந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா no disqualification, no count outs. அதுவும் இல்லாமல் AEW இந்த மேட்ச் என்ன நடந்தாலும் AEW பொறுப்பாகாத மாதிரி சொல்லியிருந்து ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மேட்ச் நடந்துச்சு. நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் சாம்பியன்ஷிப் லூஸ் பண்ணுறது முக்கிய காரணமான, அதாவது நம்ம ஹூக்குன்னு சொல்லுவாங்க, அவரை போட்டு சரமாரியாக எப்படி வலி உண்டு, எவ்வளோ வலி உண்டாக்க முடியுமோ அவ்வளோ வலி உண்டாக்குனாரு. ஹூக்கு பெயினில் கதற கதறன்னு, ஏன்னா ஸ்டாப்லர் பண்ணி வச்சு நெஞ்சில் கையிலலாம் ஓட்ட போட்டால் 15 20 வயசு 22 வயசு பையன் எப்படி தாங்குவான்? சரின்ட்டு நம்ம பவர் ஹவுஸ் ஆப்ஸ் வந்து எங்கே வாங்கக்கூடாதோ அங்கே வாங்கிட்டாரு. கிட்டத்தட்ட இப்போ ஸ்டோர் ஸ்ட்ரிக்லாண்ட் சிரிக்கிறதை நீங்களே பார்க்கலாம். ஸோ என்ன இருந்தாலும் நம்ம இதுக்கு பழி வாங்குறதுமா நம்ம ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் சேரை வச்சு நம்ம ஸ்டோர் ஸ்ட்ரிக்லாண்ட் கழுத்தையே உடைக்க பார்த்துருப்பாரு. ஸோ இது வந்து அங்கேருந்து பார்த்துட்டு அவரோட ஸ்டோர் ஸ்ட்ரிக்லாண்டோட மேனேஜரை நம்ம பிரின்ஸ் நாண்டா வந்து தடுக்க வந்திருப்பார். ஸோ இதை பார்த்து கடுப்பான பவர் ஹவுஸ் ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பிரின்ஸ் நாண்டாவே அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக நம்ம ஸ்வர் ஸ்ட்ரிக்லாண்டை நம்ம கான்க்ரீட்னு சொல்லுவாங்களோ அதில் போட்டு நம்ம ஆப்ஸ் அட்டாக் பண்ணியிருப்பார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதை பார்த்து கடுப்பான பிரின்ஸ் நாண்டா அவர் குடிச்சிட்டு இருந்த ஜூஸை மேலே ஊற்றிடுவார். அதுக்கப்புறம் வந்து ஆப்ஸ் டோஜோவும் போட்டு நம்ம ஸ்வர் ஸ்ட்ரிக்லாண்ட் போட்டு அடித்து போட்டுட்டு கடைசியில் நம்ம ஜான் மாக்ஸ்லி பீட் பண்ணி எப்படி நம்ம ஹேங்மேன் Adam Page AEW world champion ஆனாரோ அதே மாதிரி நம்ம ஹூக் மேலே அவரோட சிக்னேச்சர் பக் ஷாட் லேரியட் போட்டு செயினை விட்டு தொங்க விட்டுருப்பாரு. 20 வயசு பையன், 20 22 வயசு பையன் இந்த வழியெல்லாம் தாங்க முடியாது. தாங்க முடியாமல் போட்ட உடனே டேப் அவுட் பண்ணியிருப்பார். இந்த மேட்ச்சில் நம்ம பவர் ஹவுஸ் அண்ட் ஹூக்கை பீட் பண்ணி நம்ம ஹேங்மேன் Adam Page and Swerve Strickland win பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட இந்த வாரம் AEW Dynamite முடிஞ்சிருந்துச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கோங்க. பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஒன் செகண்ட்.